Velan T V. Velan T V. Velan T V. You watching Velan T V.
இது உங்கள் வேலன் டிவி, நான் உங்கள் வெங்கி. இன்னைக்கு நாம் எங்கே வந்திருக்கோம்? salem மாவட்டம் ஓமலூர் முத்தநாயகப்பட்டி. இங்கே எதுக்காக நம்ம வந்திருக்கோம்னா, இந்த ஐம்பொன் சிலைகள்லாம் செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. அது எப்படி செய்கிறாங்க, அது எந்த மாதிரி லோகங்கள்லாம் வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க, எந்தெந்த திருவிழாவுக்கெல்லாம் எந்தெந்த கோயிலுக்கெல்லாம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நிறைய விஷயங்களை நம்ம இங்கே பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இன்றைக்கி நம்ம அங்கே தான் வந்திருக்கோம். இதை பற்றின நிறையா தகவல்களை இந்த வீடியோ மூலிமா பார்க்கலாம் வாங்க.
ஸோ இந்த ஐம்பொன் சிலை உற்பத்தி செய்கிற உரிமையாளர்கிட்ட இதை பற்றின நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சார் வணக்கம்.
ஆ வணக்கங்க. வணக்கம்.
ஸோ உங்கள் பேர்?
பிரகாஷ்ங்க. முத்துநாயக்கன்பட்டியில் வந்து நாங்கள் பாரம்பரியமாக செஞ்சிட்ருக்கிற தொழில்னு சொல்லிக்கலாங்க. பஞ்சலோக விக்கிரகங்களை நம்ம சிலைகள் உற்பத்தி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தலைமுறையான்னு சொல்லிட்டோம்னா ஒரு ஐநூறு வருஷ காலமாக இங்கே அந்த தொழில் பாரம்பரியமாக செஞ்சிட்ருக்கோம். இன்றைக்கி ஆர்டர்னு பேரில் இப்போ நிறைய ஒரு அஞ்சாறு டிஸ்ட்ரிக்ட்னு வச்சுக்கலாம் நம்ம சரௌண்டிங்கில். இப்போ சேலத்தில் நாங்கள் சென்ட்ரலில் இருக்கோம்னா இங்கேருந்து நம்மளை சுற்றி இருக்கிற அத்தனை டிஸ்ட்ரிக் ஒரு அஞ்சாறு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நிறைய ஆர்டர் வந்துட்டுருக்கு எங்களுக்கு. அந்த ஆர்டர் வந்து எப்படின்னா நம்மளோட அதாவது அந்த ட்ரெடிஷ்னல் தலைமுறையாக அங்கே செஞ்சுட்டு இருக்கிறோங்கிற அந்த நேம் தான் வச்சுங்களா. அந்த தலைமுறையாக செய்கிற அந்த நேம் வந்து எங்களுக்கு இன்றைக்கி வந்து ஒரு நல்ல ஒர்க்கு, அதாவது கண்டினியூஸாக ஒரு இயர் ஃபுல்லாக அப்படிங்கிற மாதிரிக்கு ஆர்டர் பேரில் வந்துட்டுருக்கு. நாங்கள் அதை நம்பி ஒரு தொழில் செஞ்சுட்ருக்கிறவங்க ஃபேமிலிஸ் வந்து ஒரு இருபத்தஞ்சிலேருந்து ஒரு ஐம்பது ஃபேமிலி பக்கமாக தொழில் செஞ்சிட்ருக்கோம் நாங்கள். இந்த பஞ்சலோக விக்கிரகங்கள் அப்படின்னு சொன்னோம்னா கோயிலுக்கு நம்ம என்னென்ன விக்கிரகங்கள் தேவையோ, கோயிலுக்கு தேவையான எல்லா ஒரு சாமி விக்கிரகங்கள், அப்புறம் வெள்ளி கவசங்கள், பிரபாவலி மூலவருக்கு பிரபாவலி, உற்சவர் மூர்த்திக்கு பிரபாவலி, அது மட்டும் இல்லாது நம்ம கோபுர கலசங்கள், அப்புறம் இந்த சூளம் நட்டு வைக்கிறதுக்காக செய்கிற பெரிய சூளங்கள், வாகனம், அதாவது சிங்க வாகனம், குதிரை வாகனம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மேற அதாவது உற்சவ மூர்த்தி நம்ம சாமி மிரமணை பண்ணுவாங்க, வெள்ளோட்டம்னு சொல்லிட்டு அலங்காரத்தில் போகும், அதுக்கு தேவையான அந்த வாகனங்கள், இது எல்லாமே வந்து ஆர்டர் பேரில் நமக்கு குறித்த ஒரு டைம் ஒரு ரெண்டு மாதம் ஒரு மூணு மாதம் ஒரு இந்த மாதிரி ஒரு ஒரு நாலஞ்சு மாதங்கள் வந்து நமக்கு அந்தந்த ஆர்டருக்கு சைஸுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வந்து டைமை வாங்கிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் டெலிவரி டெலிவரி அதாவது ரேட் அப்படின்னு சொன்னோம்னா என்ன மாதிரி இதுக்கு நாங்கள் ப்ரைஸை வசூல் பண்ண முடியும், அதாவது நாங்கள் தொழில் ரீதியாக வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைக்கி வந்து எங்களுக்கு பேஸ் வந்து ரா மெட்டீரியல் தான்.
இது என்ன விலைக்கு சார் நம்ம கொடுத்துட்ருக்கோம்?
ரா மெட்டீரியல் வந்து நமக்கு இந்த பஞ்சலோக விக்கிரகங்களுக்கு காப்பர் மெயின்னு வச்சுக்கோங்களேன். காப்பர், அடுத்தது வெண்கலம், பித்தளை, இந்த மூணுமே வந்து எங்களுக்கு ரொம்ப ஒரு எங்களோட ஒரு மார்க்கெட்டிங், அதாவது விக்கிரகத்தோட மார்க்கெட்டிங்கே வந்து நிர்ணயிக்கிறதே வந்து இந்த ஒரு மூணு மெட்டல் தான். இன்னொரு முறை சொல்கிறேன், காப்பர், பித்தளை, வெண்கலம்.
நம்ம இதில் தான் அந்த செய்கிறோம்.
மெ இந்த ஒரு இந்த மெட்டீரியல், இந்த மெட்டல்ஸுங்க வந்து இன்றைக்கி மார்க்கெட்டிங் ரேட்டில் என்ன ஒரு ரேட் இருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் ஆர்டரோட, அதாவது நம்ம கிலோ ரேட்டை வந்து நாங்கள் பேச முடிய ஒரு சூழ்நிலையில் நாங்கள் இருந்துகிட்ருக்கோம். நாங்கள்
இதுவரை எவ்வளோ ஹைட்லைங்க நம்ம சிலை கொடுத்துருக்கோம்?
ரெகுலர் சைஸ்ன்னு பார்த்தோம்னா ரெண்டு மூணு ரெண்டு அடி மூணு அடி, கோயிலுக்கு வந்து ஒரு ஒன்றரை அடி ஒரு அடி இந்த மாதிரி வந்து அதிகமான ஆர்டர் வருங்க. அஞ்சடி ஆறு அடி அப்படின்னு சொன்னால் ரேராக எப்போவாது தான் வரும். ஒரு நாலு அடி அஞ்சடி ஆறு அடிங்கிறது வந்து ஒரு எப்போவாது இயருக்கு ஒன்றோ இல்லை ஒரு டூ இயர்ஸுக்கு ஒன்றோ அப்படிங்கிற மாதிரி பிக் சைஸ் வந்து எப்போவாது ஒன்று வரும்.
ஒரு சிலை செய்கிறது எவ்வளோ நேரம் சார் ஆகும்?
டைமிங் தான் கால நேரம் பார்த்தோம்னா ஒரு பதினஞ்சு நாளில் செய்கிறதும் உண்டு. ஒரு டெலிவரி ஒரு பதினஞ்சு நாளில் அப்படி கொடுக்கணும் அப்படின்னா அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி டெலிவரி இருக்கும். ஒரு மாதம், ஒரு ஒன்றரை மாதம், ரெண்டு மாதம்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் சைஸுங்க கொஞ்சம் பிக் பிக்கஸ்ட் அப்படின்ற மாதிரி அளவுகள், அதாவது உயரம், வெயிட்டு.
இப்போ நம்மளுக்கு ஒரு ஒன்றரை அடி சிலை வேணும்னு வைங்களேன், அதுக்கு என்ன ப்ரைஸ் ஆகும், எத்தனை நாள் ஆகும் அங்கே செஞ்சு கொடுக்குறது, டெலிவரி பண்ணுறதுக்கு?
ஒன்றரை அடி விக்கிரகம் அப்படின்னு சொன்னோம்னா, நீங்கள் பர்டிகுலராக கேட்கறதுனால சொல்கிறாங்க. அந்த ஒன்றரை அடி அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு பீடம் வந்து ஒரு அரை அடி. ஏன்னா அந்த பீடம் வந்து அந்த சாமியை வந்து நம்ம நிற்க, அதாவது ஒரு அழகுக்கும் சரி, அந்த சாமியினோட சேக்கிங் இல்லாமல் ஸ்டாண்ட் பையாக நம்ம நிற்கிறதுக்கும் பீடம். அதுக்கு மேலே இந்த ஆர்ச் மாதிரி பேக்கில் அப்படியே வரும் பிரபாவலின்னு சொல்லிட்டு.
சரி.
இது எல்லாம் சேர்த்து அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு fifty to fifty five kilogram வருங்க. ஃபிஃப்டி ஐம்பதுலேருந்து ஐம்பி ஐம்பத்தஞ்சு கிலோகிராம் வரும்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஐம்பத்தஞ்சு கிலோகிராம் அப்படின்னு சொன்னால் கஸ்டமரோட சாய்ஸுக்கு நம்ம கரெக்டான ஒரு அவங்க கேட்குற அமைப்பு இதில் எல்லாமே நம்ம புரிஞ்சுக்கணும், அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கணும்.
ம்.
இந்த மாதிரி தான் அவங்க விக்கிரகம், அதாவது சிலை கேட்குறாங்க, இந்த மாதிரி தான் நம்ம செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறதுல வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக மைனூட்டாகவும் இருக்கணும் ஒர்க்கு அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன்.
சரிங்க.
அது எல்லாம் இன்க்ளூடிங் சேர்த்து தான் மார்க்கெட்டிங். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் பாருங்கள், மெட்டலை பேஸ் பண்ணி தான் ரேட் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி மெட்டல் வந்து ஒரு ஒரு example, for an example brass வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் இப்போ இன்றைக்கி இருக்குது. இதே பிராஸ் வந்து ஒரு சிக்ஸ் மந்த்து பிஃபோராக பார்த்தோம்னா ஒரு த்ரீ ஃபிஃப்டி தான் இருந்தது. அதே மாதிரி காப்பர் பார்த்தோம்னா ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடி ஃபோர் ஃபிஃப்டி இருந்த காப்பரு இன்றைக்கி வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி இருக்குது. இந்த சிக்ஸ் மந்த்லேயே வந்து எங்களுக்கு அது என்ன, எப்படி நம்ம இது கவர்மெண்ட்டோட இது இந்த மாதிரி ஒரு மார்க்கெட்டிங் வந்திருக்கா எதனாலன்னு ஒன்றுமே கெஸ் பண்ண முடியல. சிலையை உருவாக்குற விதம்னு சொன்னோம்னா, ஒரு சிலையை உருவாக்குறதுக்காக வந்து எங்களோட ஸ்டார்டிங் ஒரு பொருள் அப்படின்னு சொன்னோம்னா இந்த தேன் மெழுகு தாங்க, வேக்ஸ் அப்படிங்கிற தேன் மெழுகு. இந்த தேன் மெழுகு தான் வந்து எல்லாத்துக்குமே பேஸ். எப்படி பேஸ் அப்படின்னு சொன்னோம்னா, ஒரு களிமண்ணில் எப்படி நம்ம ஒரு உருவம் செஞ்சால் நம்ம களிமண்ணில் வருதுங்களோ அந்த போல் வந்து இந்த வேக்ஸ் இருக்கிறது மட்டும்தான் எங்களுக்கு வந்து ரொம்ப வெரி சப்போர்ட்டிங். இது வந்து நேச்சுரல்னு வச்சுக்கோங்க. ஒரு வேக்ஸில் நம்ம எந்த ஒரு ஃபிகர், அதாவது ஒரு முருகர், விநாயகர், சிவன், பெருமாள், மாரியம்மன், அதுக்கு தகுந்த ஒரு பீடங்கள், பிரபாலி எல்லாமே வந்து இந்த வேக்ஸ் இல்லாமல் செய்யவே முடியாது. ஸ்டார்டிங் வந்து இந்த வேக்ஸில் வந்து அதை வடிவமைக்கிறது, ஷேப் உருவத்தை கொண்டு வர்றது. அதாவது ஹாட் வாட்டர் சுடுதண்ணியில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இந்த வேக்ஸை வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி நம்ம ஹாட் வாட்டரில் வேக்ஸை நம்ம அப்ளை பண்ணிவிட்டு நமக்கு தேவையான மாதிரிக்கு அதனோட உருவத்தை நம்ம வந்து கை அதாவது கையிலேயே நம்ம வடிவமை வடிவமைக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஸோ இந்த மாதிரி நம்ம உருக்கி தான் அடுத்த வேலையை அடுத்த விஷயங்களை நம்ம செய்கிறோம்.
ஆமாம், அதை வந்து மெழுகை வந்து நம்ம பதமாக கொண்டு வர்றது. ஹாட் வாட்டரில் போட்டு நம்ம பதமாக பண்ணும்போது அது நமக்கு தகுந்த மாதிரி நாம் அதை கற்றுக்கிட்ட கற்றுக்கிட்டவங்க நம்ம எப்படி நம்ம செய்யணுங்கிறத வந்து அந்த முறையை நம்ம செய்யலாம். அது மெ மெழுகு வந்து நாங்கள் இப்போ வந்து பதப்படுத்துறது அப்படின்னு சொல்லும்போது சுடு தண்ணியில் இருக்கிற மெழுகை நம்ம போட்டு நம்ம கையில் எடுக்கும்போது அது ஒரு கம்பேரிசன் சொன்னால் உங்களுக்கு இந்த மாதிரி கூட சொல்லலாம். ஒரு சப்பாத்திக்கு மாவு பிணையிற மாதிரி கூட நம்ம வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி மெழுகு வந்து பதப்படுத்திக்கிறது. நம்ம ஒரு திக்னஸ் எவ்வளோ திக்னஸ் வேணும் அப்படிங்கிறது வந்து உருட்டுறதுக்கு உண்டான ஒரு பதம் அப்படிங்கிற பதம் வரும்போது நம்ம அதை எதுக்கு வேணால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அந்த பதத்தில் நம்ம விக்கிரகங்களுக்கு உருவம் கொடுக்கறதுக்கு, அப்புறம் இந்த பீடம் பிரபாவலிங்களுக்கு வந்து நம்ம அந்த பிளாட் மாதிரி ப்ளே பிளேட் மாதிரி நம்ம அந்த மெழுகில் ரெடி பண்ணுறது எல்லாமே வந்து இந்த மெத்தையில் நாங்கள் அதை வந்து உருட்டி பிளேட் பிளேட்டாக நம்ம ரெடி பண்ணி ஆகணும். ஒரு விக்கிரகம் உருவாக்குறதுக்குன்னு சொல்லி பார்த்தோம்னாங்க முதல் தேவை அப்படின்னு சொன்னோம்னா பாருங்கள், மெழுகு, தேன் மெழுகுங்கிறது அங்கே முதல் தேவை. தேன் மெழுகு கூட வந்து அரக்குங்க, அரக்கு.
சரி
இந்த ரெண்டுமே நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம்னா நம்ம வந்து ஒரு உருவத்தை வந்து இந்த மாதிரி வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேருந்து இந்த மாதிரி உருவங்களை வந்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ இது வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ் அப்படின்னம்னா இதுலேருந்து வந்து இந்த மாதிரி ஒரு ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரஃப்பாக வந்து தேன் மெழுகுல அந்த உருவத்தை க நல்ல நேரத்தில் ஒரு நல்ல நாளில் அந்த மாதிரி நம்ம ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். ஒர்க்கை பண்ணிட்டு தான் நாங்கள் விக்கிரகம், அதாவது கடவுள் தொழிலே நாங்கள் ஆரம்பிக்கிறது. அப்படி பண்ணும்போது இதனோட என்ன ஹைட்டு என்ன உயரம் அப்படிங்கிறது ஃபுல் அண்டு ஃபுல் நம்ம முழுவதுமாக நம்ம உருவத்தை கொடுக்கறது தேன் மெழுகு தான். தேன் மெழுகுல நம்ம அதாவது கற்றுண்டவங்க அதை கரெக்டாக வந்து நம்ம உருவத்தை கொண்டுட்டு வந்துட்டு இதில் ஆகம விதிப்படியும் அந்த உயரங்கள் என்ன உயரம் வச்சா நம்ம வந்து எந்த ஒரு கோயிலுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு, நல்ல ஒரு செல்வாக்கும், ஒரு லைஃப் லாங் எந்த ஒரு தீமை, அதாவது தீமை அப்படிங்கிறது இல்லாத அளவுக்கு இதில் நாங்கள் கெஸ் பண்ணிட்டு தான் அந்த ஹைட்டே நாங்கள் தீர்மானிக்கிறோம் உயர உயரங்களை.
சரி
அப்படி தீர்மானிச்சுட்டு இந்த மெழுகுல நம்ம செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அது டையிங்க்கு ரெடி ஆகும். முதல்ல மெழுகுல நம்ம தேவையான ஃபுல் பீஸ், அதாவது ஃபுல் உருவத்தை கொடுத்துட்டு ஆபரணங்கள் வரைக்கும் எல்லாமே அதில் போட்டுருவோம். ஆபரணங்கள் வரைக்கும் அந்த நம்ம கம்ப்ளீட் பண்ணிவிட்டு மண்ணில் அச்சு கட்ட ஆரம்பிச்சிருவோம்.
ஐயா, அந்த சிலை எப்படி ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம் செய்கிறதுக்கு?
இது மெழுகு தாங்க எங்களுக்கு முக்கியம். அந்த மெழுகுல அந்த வேலையை செஞ்சு நாங்கள் தீர்மானம் பண்ணி எங்கள் டீம்கிட்ட கொடுத்துருவாங்க. எங்கள் டீம்கிட்ட கொடுத்த வாட்டி இந்த மண் புறாமே அரைச்சி அதை ஜெல்லிச்சு அதை கூட சாணல் நிறைய சேர்த்தி அந்த மண்ணை ஈரப்பதத்தோடு வச்சுக்குவோம். நாங்கள் மெழுகுல முடிஞ்சு அந்த வேலையை முடித்து எங்கிட்ட ஒப்படைக்கும் போது ஜெலிச்சு பிசைஞ்சு வச்ச மண்ணை அந்த மெழுகு மேலே அப்ளை பண்ணுவோம். அப்ளை பண்ணி இந்த இடத்துல வெயிலில் காய வைப்போம். இதை பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் எங்களுக்கு முக்கியமானது. மெழுகு வேலை எவ்வளோ வேலை செஞ்சிட்டாலும் எங்களுக்கு இந்த மண் தான் முக்கியம். இந்த மண்ணை சில வயல் பகுதியிலேருந்து நாங்கள் தேடி பிடிச்சி இந்த மண் எங்களை பதமாக கிடைக்குதான்னு சொல்லிட்டு இந்த மண்ணை பதப்படுத்தி பார்த்து நாங்கள் இந்த மண்ணை இங்கேருந்து கொண்டு வந்து சேர்த்துவோம் டிராக்டர் மூலிமா. மண் வந்த வாட்டி இந்த இடத்துல அப்படியே கொண்டு வந்துடுவோம். ஆட்கள் வச்சு அரைச்சி இந்த மாதிரி நைஸாக ஜெலிச்சிக்குவோம். ஜெலிச்ச வாட்டி இது கூட சாணல் நிறம் சேர்த்திக்குவோம். நாங்கள் சாணல் நிறம் சேர்த்து அப்படியே இந்த மணலை ஈரப்பதத்தோடு அப்படியே எங்கிட்ட வந்துருங்க. இந்த ஈரப்பதத்தோடு அந்த மண்ணை இப்படி பிசைஞ்சு வச்சுருவோம். பிசைஞ்சு வச்சு வாட்டி இந்த இந்த மண் எங்கிட்ட மெழுகு வேலை செஞ்சவங்க எங்கிட்ட கொடுத்துருவாங்க. கொடுத்த வாட்டி அந்த மெழுகு மேலே இந்த மண்ணை பூரா நாங்கள் அப்ளை பண்ணிவிடுவோம். இதை விட இன்னும் உயரமாக வரும் மண்ணெல்லாம். மண் அதிகமாக சேர்த்தோடனே அச்சு காஞ்சிரும். அச்சு காஞ்ச உடனே இந்த இடத்துல வச்சு நாங்கள் சூடுபடுத்துவோம். சூடுபடுத்த உடனே அந்த அடியில் ஹோல்ஸுகள் சின்ன ஹோல்ஸுகள் இருக்கும். அந்த ஹோல்ஸ் வழியாக அந்த மெழுகு பூரா கீழே வந்துடும். மெழுகு வந்த வாட்டி அந்த சிலையை எடுத்துகிட்டு அப்படியே அந்த டையை எடுத்துகிட்டு நாங்கள் என்ன பண்ணுவோம்னாக்கா டையை எடுத்துகிட்டு நாங்கள் உள்ளே வருவோம். இதுதான் மோல்டிங் செய்கிற இடம்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் அடுப்பு. இந்த அடுப்பு மேலே அந்த சிலையை காய வச்சிருவோம். வச்ச உடனே நெருப்பு போட்டு எரிய விடுவோம். எரிய போட்ட உடனே அச்சு நல்லா காஞ்ச வாட்டி அந்த ஒரு ஸ்டேஜ் வந்துருச்சுனாக்கா மெட்டலை கொண்டு போய் அடுப்பு கீழே வச்சுருவோம். அடுப்பு கீழே வச்ச வாட்டி மெட்டலும் மெல்ட் ஆயிரும். மெட்டல் மெல்ட் ஆன அடுத்த நிமிஷமே மெல்ட் ரெடி ஆகிடுச்சா பதம் ஆயிருந்துருச்சான்னு சொல்லி எங்களை பார்த்த உடனே அந்த அச்சியை இந்த மண் இந்த இடத்துல வந்து பதிப்போம். குழி நோண்டி அந்த அச்சியை கீழே பதிச்சிருவோம். பதிச்ச வாட்டி எங்கள் டீமை சேர்ந்தவங்க ரெண்டு மூணு பேர் உள்ளே இருந்து அந்த மெட்டலை முருகினதை இந்த மாதிரி மோசங்களில் வச்சுருப்போம். மெல்ட் ஆகும். இதுதான் மோசம். மெட்டல் உருக்கிற மோசம் இதுதான் வச்சுக்கோங்களேன். இதுதான் எங்களுக்கு முக்கியம்னு வச்சுக்கோங்களேன். இதில் மெல்ட் ஆனதுமே அப்படியே இப்படி வந்துடுங்க. அடுப்பில் இருந்து அந்த அச்சு கீழே அந்த இடத்துல எடுத்து பதிச்சிருவோம். பதிச்ச வாட்டி மெட்டல் ரெடி ஆனோடனே இந்த மெட்டலை கொண்டு வந்து அந்த ஹோல்ஸுக்குள்ளேயே ஊற்றணுன்னாக்கா நாங்கள் செஞ்சு வச்ச டை பூரா ஃபுல்லாக ரம்பிடுன்னு வச்சுக்கோங்களேன். இதை எங்களுடைய வேலையை தீர்மானம். இதை வந்து வெளியூர்லேருந்து வேலைக்கு கொடுப்பாங்க, உள்ளூர்காரங்க எங்களுக்கு வேலை கொடுப்பாங்க. அதை கலந்து எங்களை தொழில் இல்லாத நடந்துகிட்ருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதை எங்களுடைய ஒர்க்குன்னு வச்சுக்கோங்களேன். எங்கள் டீமில் மொத்தம் பத்து பேர் இருக்காங்க. பத்து பேரும் இந்த சேர்ந்து தான் எங்கள் டீம் ஒர்க்கை செய்ய முடியும்னு வச்சுக்கோங்களேன். எங்களுக்கு மூலப்பொருள் பூராமே வந்து செவ்வாப்பேட்டை, salem, அரக்கு குங்குளியம் கிடைக்கிறது பூரா, தேன்மொழி கிடைக்கிறது பூராமே இந்த மலைவாசி கிராம மக்கள் கொண்டு வந்து தேன்மொழியையும் குங்குளியத்தையும் எங்கிட்ட கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதை வச்சு தான் எங்களுடைய தொழிலே நடந்துகிட்ருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எங்கள் நாங்களாம் எந்த வேலையும் தேடி போகிறது கிடையாது. எங்களை தேடி வர கஸ்டமர் தான் அதிகமாக இருக்காங்களே வெளியே. நாங்கள் எந்த ஒரு வே தொழில் தொழில் ரீதியாக வெளியே போகிறது கிடையாது. எங்களை தேடி வர தொழிலாளர்கள் அதிகமாக எங்கிட்ட இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். எங்களுக்கு அதிகமாக வேலை கொடுக்குறது தருமபுரி மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம். நீங்கள் எந்த மாதிரி உருவத்தில் கேட்டாலும் இந்த உருவத்தில் தான் நீங்கள் செய்யணும், இந்த சாமி தான் நீங்கள் செய்யணும். கிராம மக்கள் ஒரு உருவத்தை கொண்டு வருவாங்க, டவுனில் இருக்கிறவங்க ஒரு உருவத்தை கொண்டு வருவாங்க. அவங்க எந்த அமைப்பு கொடுத்தாலும் சரி, அந்த ஃபோட்டோ கொடுத்தாலும் சரி, அந்த ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரி நாங்கள் மெழுகுல செஞ்சு ஊற்றி கொடுக்க வேண்டியது தான் எங்களுடைய கடமை. அதனால் சொல்கிறேன், நீங்கள் எந்த சிலை எங்கிட்ட ஆர்டர் பண்ணதாக இருந்தாலும் சரி கொடுங்க, நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். பரிபூர்ணமாக செஞ்சு கொடுக்குறோம். மகா லட்சணத்தோடு நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம்.
சார், இப்போ எங்களுக்காக டைம் ஒதுக்கி இதுக்காகவே உங்கள் ஒரு ஆஃப் டே ஒதுக்கி எங்களுக்காக சொன்னதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
இதனால் என்னங்க, நம்ம அதாவது நம்மளை தேடி வரவங்களுக்காக நம்மளோட பங்களிப்புன்னு கொஞ்சம் இருக்கணும் இல்லைங்க. அதனால் நாங்களும் நன்றி சொல்லிக்கிறோங்க. உங்கள் வேலன் டிவிக்கு நன்றி சொல்லிக்கிறோம், சேனலுக்கு.
சரிங்க சரி, ஓகே, நன்றிங்க.
Okay okay.